வணக்கம், நான் தகவல் உழவன். ஒரு சின்ன நுட்பத்தை உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காக இதை உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இப்போ இந்த பக்கம் இருக்குது இல்லைங்களா, தலைப்பு URL, அது வந்து இங்கே தெரியும் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் படி எடுக்கும்போது அது எப்படி வரும்னா இப்படி வரும் இல்லையா, புரிஞ்சிக்க முடியாத ஒரு மாதிரி வரும். இங்கே இருங்க ஒரு நிமிஷம், இதை இப்படி வரும் இல்லைங்களா. அப்படி வர்றதை தவிர்க்கிறதுக்கு நம்ம ஒரு தமிழில், இந்தியாவிலே தமிழில் தான் முதல் ஒரு முதல் விக்கி மாநாடு மும்பையில் நடந்தது. அப்போ வந்து தற்செயலாக வந்து ஒரு நண்பரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்தது. அவங்க என்னென்னா விக்கிமீடியா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வல்லுநர். அவர்கிட்டையும் நம்ம தமிழ் ஆளுங்கள்ட்டையும் பேசி, அப்போ முழுமையாகவே எனக்கு ஆங்கிலம் பேச வராது, இப்போயே அரை குறையாக தான் வரும்னு வச்சுக்கிங்களேன். பாருங்கள், இதுக்கு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, வலது பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு URL இருக்கும், ஷார்ட் URL, சுருக்க உருளி. அது மேலே நீங்கள் சுட்டியை வச்சு சொடுக்கி காப்பி லிங்க் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்துடும். எப்படி வரும் வந்து அப்படின்னா இப்படி வந்துடும். இன்னொரு முறையும் இருக்குது. அதாவது எந்த இப்போ போன வருஷம் மேம்படுத்தினாங்க, அதாவது கொரோனாவுக்கு முன் அப்புறம் நினைக்கிறேன். இப்போ இதில் பார்த்து கருவிகள்னு ஒன்று இருக்கும். என்னதில் இந்த மாதிரி குறியீடுகள்லாம் இருக்கும், அதை கண்டுக்காதீங்க, நான் அப்புறம் சொல்கிறேன் அதை பற்றி. இந்த கருவிகள் சொடுக்குனீங்கன்னா ஒரு பட்டியல் வரும். அந்த பட்டியல் அப்படியே நகர்ந்துக்கிட்டே வந்தீங்கன்னா சுருக்க உருளி, குறுகிய சுருக்க உருளியை பெறுன்னு இருக்கும். அதை அழுத்துனீங்கன்னா ஒரு பெட்டி மாதிரி வரும். அதில் இங்கேயும் ஒரு URL இருக்குது, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கும் முன்ன கொடுத்த சுருக்க உருளிக்கு என்ன வேறுபாடுன்னா, இது அதை விட சின்னதாக இருக்கும். ஒட்டி காமிக்கிறேருங்க, ஒரு கையில் மைக்கை பிடிச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், ஒளி வாங்கி, அதனால் சரி. இது பார்த்திங்கன்னா அதை விட சின்னதாக இருக்கும். பல எந்த விதமான என்ன சொல்கிறது, சமூக ஊடகங்கள்லையோ இல்லை பல இடத்துல தெரிவிக்கும் போது இது வசதியாக இருக்குது இதை விட. சரிங்க, கூடிய சீக்கிரம் வந்து இதை முன்ன செஞ்சோம் இல்லைங்களா, இந்த இது சொல்கிறேன், இந்த இது இதை வந்து கூடிய விரைவில் நீக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இதில் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். குறுகிய ஒரு உருளியை பெறு இல்லையா, அதில் வருது இல்லைங்களா. இதை நீங்கள் QR கோடை மட்டும் நீங்கள் பதிவிறக்கம் பண்ணிக்கலாம், அல்லது பதிவிறக்கம் பண்ணி ஷேர் பண்ணலாம், அல்லது ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு எடுக்கக்கூடிய கருவி இருந்ததுன்னா இது மாதிரியும் எடுக்கலாம்.
எனக்கு கண்ணில் கொஞ்சம் இடர் இருக்கிறதுனால நான் இரு திரையில் வச்சு வேலை செய்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி இதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது இப்படி வரும் அது. சரிங்களா? இதை படமாகவே நீங்கள் சேமிச்சிக்கலாம். எங்கே சேமிக்கலாம்? டெஸ்ட்டில் போட்டுக்கிறேன். சரி, அல்லது இந்த குறியீடு நீங்கள் பதிவிறக்கம் பண்ணிங்கன்னா இந்த வலது மூலையில் பதிவிறக்கம் ஆகிடும். இந்த இடத்துல QR கோடுன்ட்டு QR code கோடுன்னு தான் வரும். அதில் நம்ம எந்த QR கோடுன்னு உடனே நம்ம அந்த தலைப்பை எடுத்துக்க மாட்டேங்குது. அது நம்ம பாருங்கள், எடுத்து காமிக்கிறாருங்க. எந்த QR கோடு, இது QR கோடு, இது QR கோடுன்னு எதுவும் தெரியாது. அதனால தான் நம்ம உடனே உடனே அதை எழுதிடணும் நம்ம எதோட இது அப்படின்ட்டு. இல்லாட்டி நம்மளுக்கு வந்து அது வந்து குழப்பத்தை உருவாக்கும். சரிங்களா? நன்றி. இந்த நுட்பத்தை தேவையான இடத்துல நீங்கள் பயன்படுத்திங்கன்னு கேட்டுக்கிறேன். வணக்கம்.